அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய குளம் தொகுதியில் தினகரன் போட்டியிட்ட போது அவருக்கு உதவியாக இருந்து தனது விசுவாசத்தை காட்டியவர் பன்னீர்செல்வம். இந்த விசுவாசத்திற்கு பரிசாக இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பன்னீர்செல்வத்திற்கு வாய்ப்பு கொடுத்து அமைச்சர் பதவியையும் பெற்று தந்தார் தினகரன். அடுத்த சில மாதங்களில் வழக்குகள் காரணமாக ஜெயலலிதா முதல்வர் பதவியை இழக்க நேர்ந்த போது தற்காலிக முதல்வர் பொறுப்பை பன்னீருக்கு பெற்றுக் கொடுத்ததும் தினகரன் தான். ஆனால் ஜெயலலிதா இறந்த பின்னர் சசிகலா முதல்வராக முயன்ற போது அவருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி அதிமுகவை உடைத்து இரு அணிகளாக்கினார் பன்னீர்செல்வம். இதேபோல் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறை செல்ல நேர்ந்ததால் அவர் தினகரனை முதல்வராக்கி இருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் எடப்பாடி பழனிசாமியை அவர் தேர்வு செய்த போதும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஏற்றுக்கொண்டவர் தினகரன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதல்வரான பிறகு அவர் தினகரனை கொஞ்சம் கூட மதிப்பதில்லை. அவர் சொல்வது எதையும் கேட்பதும் இல்லை. தனக்கென ஒரு குழுவை உருவாக்கி கொண்டு முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதில் மட்டுமே கவனமாக உள்ளார். மேலும் தினகரனின் எதிர்ப்பையும் மீறி பாஜகவுடன் ரகசியமாக கைகோர்த்து கொண்ட எடப்பாடி அவரது ஆதரவாளர்கள் பலரையும் ஓரங்கட்டிவிட்டார். அதன் காரணமாகவே ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று கட்சியையும் ஆட்சியையும் தமது முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வர தினகரன் திட்டமிட்டார். சசிகலாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஓ பி எஸ் வெளியே வந்து கட்சியில் லேசான பிளவை மட்டுமே ஏற்படுத்தினார். அவரால் பெரும்பாலான எம்எல்ஏக்களை இழுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் முதல்வராக இருந்து கொண்டு பெரும்பாலான எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் அதிமுகவை விட்டு வெளியே வராமல் தினகரனை துரத்த அனைத்து வேலைகளையும் தொடங்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. தமது சமூகத்தைச் சேர்ந்தவரும் கேரள ஆளுநருமான சதாசிவம் மூலமாக பாஜக மேலிடத்தை நெருங்கிய எடப்பாடி அந்த ஆதரவையும் முழுமையாக பெற்று தினகரனுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். ஆனாலும் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் ஒருவேளை தினகரன் ஜெயித்து விட்டால் அவர் முதல்வர் பதவியை நிச்சயம் கைப்பற்றி விடுவார் என்று அஞ்சினார் எடப்பாடி. அதன் காரணமாக எடப்பாடி தமக்கு வேண்டப்பட்டவர் மூலம் ஏற்பாடு செய்ததன் அடிப்படையிலேயே அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டு தேர்தல் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் பாஜகவின் எதிர்ப்பை எக்காரணம் கொண்டும் சம்பாதித்து விடக்கூடாது என்பதற்காக மைல்கற்களில் இந்திய எழுத்துக்கள், நெடுவாசல், ஹைட்ரோ கார்பன் திட்டம், டெல்லி விவசாயிகள் போராட்டம் என எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் எடப்பாடி. அவரை பொறுத்தவரை முதல்வர் பதவியை எக்காரணம் கொண்டும் இழந்துவிடக் கூடாது என்பதில் மட்டுமே முழு கவனமும் செலுத்தி வருகிறார். அதே சமயம் தினகரன் ஆதரவாளர்களால் இடையூறு வராமல் இருக்கவும் அடுத்த தேர்தலை வெற்றிகரமாக சந்திக்கவும் பன்னீரின் ஆதரவு முழுமையாக தேவை என்பதால் அந்த அணியை இணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கும் முயற்சியிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இவை அனைத்தும் வெளிப்படையாக தெரிந்தாலும் பாஜகவின் அதிரடி தாக்குதல்களுக்கு பயந்து எதுவும் செய்ய முடியாமல் பன்னீர் முதுகில் குத்தினார், எடப்பாடி நெஞ்சில் குத்துகிறார் என்று குமுறி வருகின்றனர் தினகரன் ஆதரவாளர்கள். ஜெயலலிதாவுடன் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் பழகி முதுகில் குத்தி முதல்வராக முயன்ற சசிகலா கனவு ஈடேறாமல் சிறையில் உள்ள நிலையில் மூன்றே மாதத்தில் சாதித்து முதல்வராக நீடிக்கும் எடப்பாடியின் தந்திரம் பலே பலே. நன்றி.